சிந்தாமணி பாடலன் 32 தொகுத்து வழங்குகின்றார் தமிழருவி வானொலியின் செந்தமிழ் தேனி தக்கோலம் என் ஜலநாதன் ஐயா அவர்கள். வாருங்கள் ஐயா.
தமிழே அமுதே வருவாய் நிறைவாய் தருவாய். உலகெங்கும் உள்ள தமிழ் உறவுகளுக்கும் ஜெர்மனி தமிழருவி வானொலிக்கும் இயக்குநர்கள் தமிழ்வேல் திரு நைனை விஜயன் அவர்களுக்கும் தமிழ்ச்சுடர் திருமதி சசிகலா நைனை விஜயன் அவர்களுக்கும் நேயர்களுக்கும் மற்றுமுள்ள அனைவருக்கும் என் வணக்கம்.
வணக்கம்.
விவேக சிந்தாமணி எனும் தலைப்பில் அந்நூலில் உள்ள பாடல்களையும் என்னுள் பதிந்த கருத்து தெளிவுரையும் வழங்குகிறேன். தக்கோலம் என் ஜலநாதன், உத்திரமேரூர், தமிழ்நாடு. விவேக சிந்தாமணி பாடல் 32. பெண்கள் கூடினால் பெரிய சண்டை. வண்டுகள் இருந்திடின் மதுவை உண்டிடும். தண்டமிழ் இருந்திடின் சங்கம் சேர்ந்திடும். குண்டுனி இருந்திடின் கோள்கள் மிஞ்சிடும். பெண்டுகள் இருந்திடின் பெரிய சண்டையே. வண்டுகள் இருந்திடின் மதுவை உண்டிடும். தண்டமிழ் இருந்திடும் சங்கம் சேர்ந்திடும். குண்டுனி இருந்திடும் கோள்கள் மிஞ்சிடும். பெண்டுகள் இருந்திடும் பெரிய சண்டையே. வண்டுகள் இருந்தால் தேனை உண்ணும். குளிர்ந்த தமிழ் இருந்தால் பலர் கூட்டுறவு உண்டாகும். கோல் சொல்பவர் இருந்தால் கோள்கள் மிகுதியாக உண்டாகும், குழப்பங்கள் உண்டாகும். மாதர் பலர் கூடியிருந்தால் அங்கு பெருஞ்சண்டை என்று குறிப்பிட்டாலும் சண்டை மட்டுமே அன்று, சில நல்ல கருத்துக்களும் அங்கு வருவதற்கு வாய்ப்பு உண்டு என்ற கருத்தில் தான் இந்த பாடல் அமைந்துள்ளது. மீண்டும் பாடலை பார்ப்போம். வண்டுகள் இருந்திடின் மதுவை உண்டிடும். தண்டமிழ் இருந்திடின் சங்கம் சேர்ந்திடும். குண்டுனி இருந்திடின் கோள்கள் மிஞ்சிடும். பெண்டுகள் இருந்திடின் பெரிய சண்டையே. இத்துடன் இன்று நிறைவு செய்து தொடர்ந்து வரும் நாட்களில் விவேக சிந்தாமணி உள்ள பாடலையும் என்னுள் பதிந்த கருத்து தெளிவுரையும் பார்ப்போம். வாய்ப்பளித்த ஜெர்மனி தமிழருவி வானொலிக்கும் மற்றுமுள்ள அனைவருக்கும் நன்றி, வணக்கம். தக்கோலம் என் ஜலநாதன், உத்திரமேரூர், தமிழ்நாடு, சங்கத்தமிழ் இலக்கிய பூங்கா.
நேயர்கள் இதுவரை கேட்டது விவேக சிந்தாமணியிலிருந்து 32வது பாடலும் விளக்கமும் கேட்டீர்கள். தொகுத்து வழங்கியவர் தமிழருவி வானொலியின் செந்தமிழ் தேனி தக்கோலம் என் ஜலநாதன் ஐயா அவர்கள். நன்றிகள் ஐயா. மீண்டும் இணைந்து கொள்வோம். நன்றி, வணக்கம். நேயர்கள் கேட்டுக்கொண்டிருப்பது காலை கதம்பம் பல்சுவை கதம்ப நிகழ்ச்சி. இது தமிழருவி வானொலி ஜெர்மனி.